உங்கள் முடியெல்லாம் உதிர்ந்து உதிர்ந்து போகுதா? அடிக்கடி முடி கொட்டுதா? இன்னும் நீங்கள் பழைய சீப்பை தான் யூஸ் பண்ணுறீங்களா? அதிகமாக டேண்ட்ரஃப் வருதா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, உங்கள் பழைய சீப்பை புது சீப்பாக மாற்றுறது தான். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் பழைய சீப்பை புத்தம் புதுசாக கை வலிக்காமல் ஈஸியாக 10 நிமிஷத்தில் உங்கள் சீப்புகளை புத்தம் புதுசாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். வாங்க, சீப்புகளை வந்து நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி வந்து புத்தம் புதுசாக வந்து ஈஸியாகவே வந்து நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரி பழைய சீப்புகளை வந்து தூக்கி போடாதீங்க. இந்த பழைய சீப்புகள் பாருங்கள், ரொம்பவே அழுக்கு அதிகமாக இருக்குது. இது அழுக்கோட தான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் உள்ள எல்லா சீப்பையும் டோட்டலாக வந்து இந்த மாதிரி புத்தம் புதுசாக வந்து நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஜொலிக்க செஞ்சுட்டேன். இந்த சீப்புகளை நம்ம யூஸ் பண்ணுறதுனால டேண்ட்ரஃப் தலைமுடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும், முடி ஃபுல்லாக பொடுகாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் யூஸ் பண்ணுற சீப்பை வந்து இன்னொருத்தர் சேர்த்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போ அவங்க தலையில் இன்ஃபெக்ஷன் பொடுகு இருந்தாலும் உங்களுக்கு அப்படியே வந்து பரவிடும். அதனால நீங்கள் வந்து உங்களோட பழைய சீப்புகளில் உள்ள இந்த அழுக்குகளை வந்து பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊக்க வச்சு வச்சு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீப்போட பல்லுகள் வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் உள்ள மைன்யூட்டான அழுக்கு வந்து நமக்கு போகவே போகாது. அதனால நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டுட்டு த்ரோ பண்ணிட்டு புது சீப்பை வாங்கிடுவோம். நம்ம வந்து வீட்டில் உள்ள பொருளை யூஸ் பண்ணி ரொம்பவே ஹைஜீனிக்காகவும் செம்ம சூப்பராக வந்து க்ளீனாக வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே யூஸ் பண்ண சீப்புகள் எல்லாத்தையுமே நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இது எல்லாத்துலேயுமே ஓவரால் அதிகமாகவே தான் அழுக்கு இருக்குன்னு சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா பசங்க யூஸ் பண்ணுற சீப்பையும் தான் நான் இதை வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறேன். 2 பேன் சீப்பு, இந்த எல்லா சீப்பையும் டோட்டலாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க அந்த சூப்பரான மெத்தட் என்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணாத ஏதாவது பாத்திரம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். நான் இது பார்த்தீங்கன்னா அந்த கேக்குக்காக யூஸ் பண்ணாத கடாய் தான் வச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி வைங்க, உப்பு தண்ணி வைக்காதீங்க. தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம அழுக்கு பழைய சீப்புகளை இதில் வந்து அப்படியே சேர்த்தலாம். ஒவ்வொரு சீப்பாக நீங்கள் வந்து லைட்டாக தண்ணி சூடாகும் போதே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் தான் இதோட ப்ராசஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா, அந்த பேக்கிங் சோடா வந்து நான் கேக்கு யூஸ் பண்ணுறதா, உங்கள்கிட்ட நார்மலான பேக்கிங் சோடா இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடா நம்ம போடும் போதே பார்த்தீங்கன்னா இதோட கெமிக்கல் போய் அந்த ஹாட் வாட்டர் சுடு தண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கேப்பில் உள்ள அழுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இதை பார்க்கும் போதே தெரியும் இந்த வீடியோவை. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் வந்ததுங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உடனடியாக இன்றைக்கே போய் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி உங்கள் வீட்டு சீப்பு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஹைஜீனிக்கான மெத்தடில் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த துவைக்கிற பவுடர், உங்கள்கிட்ட என்ன பவுடர் டிட்டர்ஜென்ட் பவுடர் இருந்தாலும் அதை அடுத்த ப்ராசஸிங்க்கு நம்ம பண்ண போகிறோம். டிட்டர்ஜென்ட் பவுடர் 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டிட்டர்ஜென்ட் பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து இந்த பிராண்ட் தான் இருந்தது. ஸோ இதோட பவுடர் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாகும் போதே இதெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க. இதுக்கப்புறம் கூட இந்த தண்ணியை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கால் மிதியடி மேட்டுக்கெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டிட்டர்ஜென்ட் பவுடர் இதில் இருந்து சேர்த்துட்டேன்.
அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சாவே போகும். மொத்தம் டோட்டல் ப்ராசஸ் நான் சொல்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு வந்து இதில் அடுப்பில் இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். இப்போ அடுத்ததாவது ஒரு ஸ்பூன் கல் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும் நீங்கள் சேருங்க. நார்மலான சீப்பாக இருந்தால் நீங்கள் தேவை கிடையாது. எனக்கு ரொம்ப அழுக்கு இருக்கிறதுனால நான் கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த நான் சொன்ன இந்த 3 பொருளை மட்டும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் போடும் போதே பாருங்கள், அந்த சீப்புக்கு கேப்பில் உள்ள அழுக்கு எல்லாம் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வைக்கும் போதே உங்களுக்கு ஹீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கணும். நீங்கள் அப்போ சீப்பு எடுத்து ஒரு ஒரு சீப்பாக வந்து லைட்டாக ப்ரஷ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணாத ப்ரஷ்ஷை வச்சு இப்படி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும். ஏற்கனவே நம்ம ஹாட் வாட்டரில் போடும் போதே எல்லாமே க்ளீனாக வந்துடும். லைட்டாக வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணாதீங்க. பாருங்கள், இதில் பாருங்கள் அவ்வளோ அழுக்கு இருக்குது இந்த சீப்பில். இதை வந்து நம்ம வந்து ஊக்க வச்சு கூட வந்து எடுத்தால் கூட கண்டிப்பான முறையில் எடுக்கவே முடியாது, தூக்கி தான் போடுவோம். அப்படிப்பட்ட அந்த பேன் சீப்பு பாருங்கள், ரொம்ப நெருக்க நெருக்க பல்லு இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக பள பள பளன்னு. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி உள்ள சீப்புகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக புத்தம் புதுசாக இப்போ வாங்கின சீப்பு மாதிரி பல பல ஆக்கிட்டேன். ஒரு சீப்போட விலை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, 10 சீப்போட விலை 100 ரூபாய். எனக்கு 100 ரூபாய் மிச்சமானதும் கூட ஆரோக்கியமாக இனிமேல் பார்த்தீங்கன்னா தலையில் டேண்ட்ரஃப் வராது, முடி வந்து கொட்டாது. ரொம்பவே வந்து நமக்கு அந்த சீப்பை எடுக்கும் போதே ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் உள்ள சீப்புகளை வந்து சுத்தம் பண்ணி ஆரோக்கியமாக இருங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.